நான் எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரத்தில் இருக்கேன். இங்கே என்ன எதுக்காக வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, மும்மூர்த்திகளுக்கும் ஒரே இடத்தில் ஒரே பாறையில் மூன்று வாசல்களை தனித்தனியாக வச்சு கோயில் கட்டப்பட்டிருக்கு. அந்த கோவிலை பார்ப்பதற்காக வந்திருக்கிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம அப்படியே வந்தோம்னா இந்த கோவில் வந்து முதலாம் பல்லவர் பரமேஸ்வரர் அவர்தால் கட்டப்பட்டது. இந்த கோவில் வந்து கிபி அறுநூற்றி எழுபத்தி ரெண்டாவது வருடம் கட்டப்பட்டது. இது பார்த்தீங்கன்னா ஒரே பாறை. இங்கே பாருங்கள், பாறை இருக்குது, தெரியுதுங்களா? இந்த பாறையில் வந்து குடஞ்சி கோயில்களை உருவாக்கியிருக்காங்க. இதில் துர்க்கைக்கு ஒரு தனியாக ஒரு சிலை வடிவமைச்சிருக்கிறாங்க. இதுதான் துர்க்கையோட சிலை தான் நம்ம பார்க்குறோம். கீழே எருமைத்தலை இருக்குது பார்த்தீங்களா? எருமைத்தலையை பார்க்குறோம். மேலே சிற்ப வேலைப்பாடு மிக்க ஒரு திருவாட்சி போல் ஒரு இதை பார்க்குறோம். அப்படி இந்த பக்கம் வந்தோம்னா இங்கே வந்து புடைப்பு சிற்பமாக பெருமாள் காட்சி கொடுக்குறார். ரெண்டு பக்கமும் ரெண்டு துவார பாலகர்கள் இருக்காங்க. இது குடவர கோயில் தான். குட அதாவது மலையை குடஞ்சி உருவாக்கினால குடவர கோயில்னு சொல்லுவாங்க. இது தனியாக ஒரு படி அமைச்சிருக்காங்க பாருங்களேன். இது ஒரே பாறையில் மும்மூர்த்திகளுக்கும் கோவில் இருக்குது. இங்கே பாருங்க, சிவன் சிவனை அமைச்சிருக்காங்க. சிவனோட ரூபமும் புடைப்பு சிற்பமாக இருக்குது. அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா வெறும் லிங்கம் மட்டும் வச்சுருக்காங்க. ஆவுடையார் இல்லை, ஆவுடையார் இல்லாமல் சிவலிங்கம் மட்டும் காட்சி கொடுக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது இப்போ இது வந்து அதுக்கடுத்தது மூணாவதாக பார்க்கக்கூடியது பிரம்மா. அவரை பார்க்குறோம். பிரம்மா இருக்கிறார். பிரம்மாவும் அதே மாதிரி எல்லா மூணு தெய்வங்களுக்கும் மூணு ஆறு துவாரபாலகர்கள் இருக்காங்க. மூணு ரெண்டு ஆறு பேர் இருக்காங்க. படைத்தல், அழித்தல், காத்தல் மூணு பேரும் ஒரே இடத்துல காட்சி கொடுக்குறாங்க. இந்த இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருமூர்த்தி மலையில் பார்த்துருப்போம், மும்மூர்த்தி திருமூர்த்தி கோயில். அது போக இங்கேயும் நம்ம பார்க்க முடியுது. இது வந்து பார்க்குறதுக்கு எப்படின்னா ஒரு பாறையில் மூணு கோயில்களையும் உருவாக்கியிருக்கிறாங்க. பார்க்க அற்புதமாக இருக்குது. இது போக பார்த்திங்கன்னா ஒரு தொட்டி உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த தொட்டியில் பார்த்திங்கன்னா அதாவது வெண்ணெய், கிருஷ்ணனுக்கு வெண்ணெய் தருவதற்காக அந்த தொட்டி வந்து இங்கே உருவாக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. அதோட இது வந்து இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள். கோபியர்கள் வெண்ணெய் கடை விதலா தொட்டி அருகே. இதுதான் கோபியர்கள். அதாவது இங்கே இருக்கிறவங்க ஆடு மாடு வச்சுருக்கவங்களாம் பா தயிராக்கி கொண்டு வந்து ஊற்றி அந்த தொட்டி பெருசாக பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ஒரு ஐயாயிரம் லிட்டரு மேலே தான் இருக்கும். அவ்வளோ பெரிய தொட்டியாக இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய தொட்டின்னு. கல்லால் அது ஒரு பாறையில் உருவாக்கப்பட்ட தொட்டி தான். ரொம்ப ஆழமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஆள் மட்டத்துக்கு கொஞ்சம் மேலேயே இருக்கும். அவ்வளோ பெரிய தொட்டியாக இருக்குது. ஓகே, நீங்களும் டைம் கிடைக்கும் போதெல்லாம் வாங்க, குழந்தைங்களாம் கூட்டு வந்து பாருங்கள். இங்கே எல்லாம் அங்கங்கே எல்லா எழுத்துக்களும் எழுத வச்சு எழுத எழுதி வச்சுருக்குறாங்க. படித்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வர முடியாதவங்க நம்ம வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஓகேங்களா? இப்போ மாமல்லபுரம் எல்லாத்துக்கும் தெரியாத ஒன்றும் இல்லை. ஏன் அதை எடுத்து போகிறோன்னா நிறைய பேருக்கு வர முடியாமல் இருப்பாங்க. அவங்களால அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறட்டும், நம்ம வீடியோ தெரிஞ்சுக்கிறட்டுன்றதுக்காக எடுத்து போகிறோம். வாங்க, நீங்களும் வந்து ஒரு நாள் பாருங்கள்.